லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 3 கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இன்று பகுதியில் இன்னைக்கு இந்தியா ஒரு மிகப்பெரிய அளவில் சாதனை நிகழ்த்தி இருக்கு. இந்தியாவினுடைய முப்படைகளில் மிக முக்கியமான படையா இருக்கக்கூடிய இந்திய கப்பல் படையில ஒரு மிகப்பெரிய முன்முயற்சியை சாதனை படைத்திருக்காங்க. இந்தியாவினுடைய கப்பல் படைக்கு சொந்தமான நீர்மூழ்கி கப்பல் கப்பல்ல இருந்தே இயக்கக்கூடிய ஒரு அணு ஆயுத மிசில வெற்றிகரமாக சோதனை செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடிய இந்த மிசல் 6000 டன் எடையுடையதா இருக்கு. இந்தியாவினுடைய DRDO இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம் இதை உருவாக்கி இருக்கு. இது எந்த நீர்மூழ்கி கப்பல் தாங்கி இருக்குன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டாவது மிக சக்தி வாய்ந்த நீர்மூழ்கி கப்பலான INS Arihant அதுதான் இந்த மிசலை தாங்கி இருக்கு. INS அரிஹண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே K-15 அப்படிங்கிற மிசல் அது இயக்கி இருக்கு. இந்த INS Arihant K-15 missile ஒரு 12ஐயும் K-4 missile, அதாவது இந்த அணு ஆயுத மிசலுக்கு பேர் K-4 அணு ஆயுத மிசலை நாளையும் தாங்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது தான் இந்த INS Arihant. இது இந்திய கடற்பகுதியினுடைய ஒரு பெரிய பாதுகாப்பு மட்டும் இல்லாம இந்த அணு ஆயுத மிசல் வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. நம்ம கடல் மண்டலங்களையே, இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த கடல் எல்லை மண்டலங்களையே மிகப்பெரிய அளவில் பாதுகாக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, நம்ம இராணுவத்திற்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கக்கூடியது இந்த INS அரிஹண்ட்ல இப்போ சோதனை செய்யப்பட்டிருக்கக்கூடிய K-4 அப்படிங்கிற அணு ஆயுத மிசல். பாதுகாப்பு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு 6000 டன் எடையை இது கொண்டு செல்லும் அப்படிங்கிறது உலகளவிலேயே இன்னைக்கு வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. இதை சத்தமில்லாம சாதிச்சிருக்குது இந்தியாவினுடைய கப்பல் படை. INS Arihant அப்படிங்கிறது இந்தியாவில் இரண்டாவது நீர்மூழ்கி கப்பலா இருக்கு. மூன்றாவது நீர்மூழ்கி கப்பலா இருக்கக்கூடியது INS Aridhaman. இந்த INS அரிதமானையும் கப்பல் படையில இந்த K-4ஓட இணைக்கிறதுக்கான பணியை இந்திய கப்பல் படை மிக தீவிரமாக செய்வதற்கு செயலாற்றி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ஹெஸ்புல்லா இடையில கிட்டத்தட்ட 14 மாதங்களாக நடைபெற்று வந்த அந்த போர் ஒரு 60 நாட்களுக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது.
இதுக்கு காரணம் யார் அப்படின்னா அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ். இவங்க ரெண்டு பேரும் தான் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போரை ஒரு 60 நாளுக்கு கொஞ்சமாவது பிரேக் கொடுங்களேன் அப்படின்ட்டு ஒரு நிறுத்தம் செய்து வைத்திருக்காங்க. இந்த ஹெஸ்புல்லா இஸ்ரேல் போருக்கு எது பிரதான காரணம் அப்படின்னா, ஹமாஸுக்கு ஆதரவாக ஹெஸ்புல்லா திரும்பியதை அடுத்து இஸ்ரேல் ஹெஸ்புல்லா மீது தாக்குதலை தொடுக்க ஆரம்பிச்சுது. இந்த தாக்குதல் ரொம்ப வீரியமான தாக்குதலா இருந்துச்சு. ரெண்டு பேருக்கு இடையில பெரிய இழப்புகள்லாம் அதிகமாகவே இருந்துச்சு. இதில் கிட்டத்தட்ட 3500 லெபனானியர்களும் 75 இஸ்ரேலியர்களும் 75க்கு மேல இஸ்ரேலியர்களும் மரணமடைந்ததாக நமக்கு தகவல் கிடைக்குது. ஹெஸ்புல்லாவினுடைய தலைவரும் இஸ்ரேல் பிரதமரும் கிட்டத்தட்ட ஒரு முடிவு பண்ணி சமரச பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ஒரு அக்ரிமெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு பெரிதும் உதவுனது அப்படிங்கிறது அமெரிக்காவும் பிரான்ஸும் தான். அவங்க சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஹெஸ்புல்லா இஸ்ரேல் இடையில இருக்கக்கூடிய அந்த பார்டர் லைன், ப்ளூ லைன்னு சொல்லுவாங்க, அந்த ப்ளூ லைனை தாண்டி நீ வந்துடக்கூடாது, நானும் வரமாட்டேன். இப்படி ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள சில கட்டுப்பாடுகளை செஞ்சிருக்காங்க. இந்த கட்டுப்பாடுகள் தொடரும் பட்சத்துல இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு அமைதியான சூழல் வர்ற நேரத்துல உலகமே அதை ஒரு ஒரு சந்தோஷ கண்ணோட்டத்துல பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை தான் அமெரிக்காவும் பிரான்ஸும் முன்னெடுத்திருக்கு. பட் இந்த ரெண்டு நாட்டினுடைய அதிபர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்பவாவது இவங்க இந்த 60 நாளுக்குள்ள தங்களுடைய கட்டுப்பாடுகளை மீறி ஏதாவது தாக்குதலோ இல்லை எல்லையை கடக்கிற மாதிரி ஏதாவது விஷயங்களோ செய்தால் எங்களுடைய நடவடிக்கை மிக கடுமையா இருக்கும் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் அதிபர் பெஞ்சமின் நேத்தன்யாகு ரொம்ப கடுமையாவே சொல்லியிருக்கிறாரு. இந்த கட்டுப்பாடுகளை ரெண்டு பேரும் மதிக்கணும். மதித்தால்தான் கிட்டத்தட்ட 2023 செப்டம்பர் மாதத்திலிருந்து நடைபெற்று வரக்கூடிய இந்த போர் அந்த இரு நாடுகளுக்கு மட்டும் இல்லை, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காங்க, பெரிய இழப்புகளை சந்தித்துட்டு இருக்காங்க. பொருளாதார ரீதியில ரெண்டு நாடுகளுமே பெரிய அளவில் அடி வாங்கியிருக்கு. இது அந்த மக்களுக்கு பேசிக்கலி ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய செய்தி. அந்த முன்னெடுப்பை பிரான்ஸ் அமெரிக்காவும் செய்திருக்கு. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியல. பட் இது ஒரு குட் இனிஷியேட்டிவா பார்க்கப்படுது. அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ட்ரம்பும் மெக்சிகன் அதிபர் ஷெயின்பாம் இடையிலையும் ஒரு ஒப்பந்தம் சுமூகமாக முடிவடைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன ஒப்பந்தம், அது யாருக்கு சாதகமாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்த்துடலாம். பட் அமெரிக்க அதிபர் கடந்த புதன்கிழமை மாலையில் நடைபெற்ற ஒரு பேச்சுவார்த்தை வெற்றிகரமாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பேச்சுவார்த்தை அப்படின்னா, மெக்சிகோ எல்லைகளை மூடுறதுக்கு அந்நாட்டினுடைய அதிபர் ஷெயின்பாம் ஒப்புக்கொண்டார் அப்படின்னு அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் தெரிவிக்கிறார். ஆனா மெக்சிகோ அதிபர் ஷெயின்பாம் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் எல்லைகளை மூடுறதை பத்தி எல்லாம் பேசல, இரண்டு நாடுகளுக்கு இடையில பாலத்தை உருவாக்குவது, இந்த பாலத்தின் மூலமாக இரு நாடுகளுக்கு இடையிலான உறவு பலப்படுவது குறித்து நாங்க பேசியிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான விஷயத்த மெக்சிகோ அதிபர் ஷெயின்பாம் சொல்றாரு. இன்னொரு விஷயத்த ட்ரம்ப் சாதுரியமா செஞ்சிருக்காரு. அதாவது மெக்சிகோ கனடாவிலிருந்து வரக்கூடிய பொருட்களுக்கு 25% வரி உயர்வை ஏற்படுத்தியிருக்காரு. இது மெக்சிகோக்கு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை உருவாக்கியிருக்கு. இதனால மெக்சிகோல வரி உயர்வை ஏற்படுத்தக்கூடிய சூழலும் இருக்கு. ஆனா மெக்சிகோ அதிபர் ஷெயின்பாம் ஒன்று சொல்லியிருக்காரு, இதனால 4 லட்சம் வேலை வாய்ப்புகள் இழக்கப்படும் அப்படிங்கிற ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காரு. இது அமெரிக்கால என்ன மாதிரியான பாதிப்பை உருவாக்க போகுது, மெக்சிகோல என்ன சூழலை உருவாக்க போகுது, நெருக்கம் காட்ட போறாங்களா இல்ல பழையபடியும் சண்டையிலே இருக்க போறாங்களா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து ட்ரம்ப் முழுமையா அதிபராக பதவியேற்ற பிறகு என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பங்களாதேஷ்ல புதிய அரசு, புதிய பொறுப்பரசு அங்க இருக்காங்க. அந்த பொறுப்பரசு வந்த பிறகு அந்நாட்டில் சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறைகள்லாம் நடைபெறுது அப்படின்னு சொல்லி இஸ்கானுடைய முன்னாள் தலைவராக அங்கே பங்களாதேஷ்ல இருந்த சின்மய் கிருஷ்ணதாஸ் அப்படிங்கிறவர் தொடர்ந்து போராடி கொண்டிருந்தார். மக்களை திரட்டி அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களான இந்துக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரலை வலிமையாக வைத்து, இதனால அவரு சில நாட்களுக்கு முன்பு விமான நிலையத்துல வைத்து பங்களாதேஷ் அரசால் கைது செய்யப்பட்டார். அவர் விடுவிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல நபர்கள் கோரிக்கை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதற்கு இந்தியா குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் பங்களாதேஷ்ல இருந்து சமூக போராளிகள் நிறைய பேர் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்கள் தொடர்ந்து நசுக்கப்படுறாங்க அப்படிங்கிற குரலையும் இந்த போராட்டத்தின் வழியாக, அதாவது சின்மய் கிருஷ்ணதாஸ் கைது சார்ந்த போராட்டத்தின் வழியாக தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப இஸ்கான் மையத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சாரு சந்திரதாஸ் ஒரு திடீர் முடிவை எடுத்திருக்காரு. என்னன்னா, கைது செய்யப்பட்ட சின்மய் கிருஷ்ணதாஸ தங்களுடைய அந்த அமைப்பிலிருந்து விலக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காரு? உங்களுக்காக தானே குரல் கொடுத்தாங்க, அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களுக்காக தானே, இந்துக்களுக்காக தானே குரல் கொடுத்தாங்க, ஏன் அவங்களை நீக்கினீங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இவர் சொல்லக்கூடிய சாரு சந்திரதாஸ் சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது இஸ்கானுடைய நெறிமுறைகளை தாண்டி, இஸ்கானுடைய நெறிமுறைகள் ஒன்றும் தெருவில் இறங்கி இந்த மாதிரியான போராட்டம் நடத்துறது இதெல்லாம் கிடையாது. அதை தாண்டி அவர் போராட்டங்கள்ல எல்லாம் ஈடுபட்டு அந்த இஸ்கான் அப்படிங்கிறதுனுடைய அந்த பண்பாட்டை குலைத்து விட்டார் அப்படிங்கிறதுனால நீக்கியிருக்காங்க. பட் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, இங்க இருக்கக்கூடிய மக்கள், சிறுபான்மை மக்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்காங்க, இந்த அரசால் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத சாரு அவர்களும் சொல்லியிருக்காரு.